அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன பூஜை செய்யணும், இந்தந்த பூஜையில் செய்தால் என்ன பலன் கிடைக்கும், இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, எந்த கடவுளை வழிபட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையில் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்துலேருந்தும் பதினெட்டு அன்னைக்கெலாம் நீங்கள் எல்லாருமே வீட்டில் வந்து சாமி கும்பிடுவோம் இல்லையா? அன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா, எடுத்த உடனே நம்ம வந்து மற்ற தெய்வங்களுக்கு பூஜை பண்ணுறதை விட வீட்டில் ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து அவருக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீ எங்கே எந்த நல்ல காரியத்தை வேணாலும் செய்யலாம். அப்படி செய்கிறதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதாவது ஆடி பெருக்கு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான நாள். பொங்கி ஆற்றுல அந்த பொங்கி வரும் அந்த அலையை போல் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வமும் முன்னேற்றமும் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆடி மாதத்தில் நம்ம எல்லாருமே ஆடி பதினெட்டை கொண்டாடிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் விநாயகரை ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்துட்டு அவருக்கு விளக்கேற்றி தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அம்பாளை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி அம்பாளுக்கு நெய்வேத்தியம் செய்யறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் அம்பாளை வழிபடுறது மிகச்சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் பெண்கள் எல்லாருமே தாலி கயிறு மாற்றுவது சிறப்பான பலன். மாற்றுவதனால மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். அதே மாதிரி தாலி ச சரடு அணிந்திருந்தாலும் சரி, கயிறு அணிந்திருந்தாலும் சரி, சரடில் சிறு மஞ்சள் கயிறாவது அணிந்திருக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி கயிறு இருக்கும் பட்சத்தில் அதையும் நீங்கள் நீக்கிட்டு புது கயிறாக மாற்றிக்கிறது இந்த ஆடிப்பெருக்கு நாளில் மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு இந்த தாலி சரடு கயிறு மாற்றுறீங்க இல்லையா, அதுக்கு நேரம் பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் மாற்றுறது ரொம்பவும் நல்லது. பத்துலேருந்து பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் இந்த தாலி சரடு மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி ஆடிப்பெருக்கன்று சுமங்கலி பெண்கள் அவங்களுக்கு யாராவது சுப அந்த மங்கள பொருள்களை ஒரு மூணு நாலு ஐந்து பேர்த்துக்காவது இந்த மங்கள பொருள்களை தானம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். அதே மாதிரி மங்கள பொருள்களான மஞ்சள், குங்குமம், வளையல், பூ, அதோட இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மூணு அல்லது ஐந்து அல்லது உங்களால் எத்தனை பேர்த்துக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு தானமாக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ விருத்தியும் ஏற்படும் என்பது ஐதீகம். ஆடிப்பெருக்கு அன்று வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய் வற்றல், எண்ணெய் இதையும் வாங்கிட்டு வந்து நிரப்பி வைக்கிற வைக்கிறதன் மூலிமா அந்த பொங்கி வரும் ஆடி பெருக்க போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் இந்த செல்வமும் எப்பவுமே பெருகிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு இதுவும் வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கிறது சிறப்பான பலன்கள் அனைத்துமே. நம்ம ஆடி மாதத்தில் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிருக்கு, இந்த மாதத்தில் இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தெய்வீக சிந்தனை கொண்ட நம்மளுடைய மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் கேது கோத்திர பலம் பெற்று ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிநாதன் குரு ஐந்தாம் பார்வையால் அங்கே இருக்கிறதுனாலையும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் எல்லாம் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு கூட ஒரு சிலருக்கெல்லாம் நிறைய பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. எதிர்பார்த்த இடத்துல இடமாற்றமும் பதவி உயர்வும் ஒரு சிலருக்கெல்லாம் ஊதிய உயர்வும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா குரு பகவானின் பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல உண்டாவதுனால வீடு இடம் வாங்குவதற்காக சின்ன செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். அதே மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாவதுனாலும் குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். அதே மாதிரி தம்பதிகளுக்குள்ளேயே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த டைமில் பூர்வ புண்ணிய அதிபதியான செவ்வாய் மாதத்தோட பிற்பகுதியில் ஆறாம் இடத்துல குருவுடன் சேர்ந்து சஞ்ச சஞ்சரிப்பதனால நீண்ட நாள் ஒரு பிரச்சனை கூட நல்ல ஒரு முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. அதே மாதிரி உடலை வாட்டி எடுத்த ஒரு நோய் கூட இப்போ உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு சாதனை பண்ண போகிறீங்க. சுகஸ்தானத்தில் போகக்காரகன் சஞ்சரிப்பதனாலும் மனதில் ஒரு இனம் புரியாத ஆசை இந்த மாதத்தில் இடம் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் மூணு நாலாம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையிறதுக்கு செல்வ கணபதியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து நன்மை பிறக்கும்.
தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் நன்மை வழங்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. அதே மாதிரி இந்த மாதத்தில் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் ஆறாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதியான செவ்வாய் அங்கு சஞ்சரிக்கும் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதனால குரு மங்கள யோகமும் இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்க போகுது. அதனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிரிகளால் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளும் சங்கடங்களும் இது நாள் வரையிலும் வந்திருக்கலாம். இனி உங்களுடைய திறமை அதிகரிக்கும். போட்டியாளர்களும் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. குடும்பத்திலையும் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் சஞ்சார நிலை மனதில் மகிழ்ச்சியை தருவதாக அமைந்திருக்கு. வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பொன் பொருள் சேர்க்கை, வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. சூரியனால் இதுனா வரையிலும் தடைப்பட்டிருந்த உடல்நிலையில் இருந்த பின்னடைவு கூட நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. உத்தியோகத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த மாதத்துலேருந்தே. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் இதனால் வரையிலும் ரொம்ப நெருக்கடியாக இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. இந்த சமயத்தில் குருவின் பார்வை உங்களுடைய நிலையை பாதுகாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண வரவு திருப்திகரமாக இருக்கும். இது வரையிலும் செய்த தொழிலில் கூட நல்ல லாபம் இல்லாத நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. இனி நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் நிறைய எதிர்பார்த்துருப்பீங்க. நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அப்படின்னு எதையாவது எதிர்பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நிறைவேறாமல் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அதெல்லாம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நினைத்ததை நினைத்தபடி இந்த மாதத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் நாலு ஐந்தாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள நரசிம்மர் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு ஆடி மாதம் சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதமாக அமைந்திருக்கு. நட்சத்திரநாதன் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருப்பதனால உங்களுடைய முயற்சியில் சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன தேவையற்ற பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அரசு பணியில் இருக்கிறவங்க வேலையில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. வியாபாரிகள் சட்ட ரீதியாக சில சிக்கல்கள்லாம் ஏற்படும். கவனமாக இருங்க. இந்த டைமும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு.
இந்த நேரத்தில் ஆறாம் இடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால எல்லாவற்றையும் சமாளிக்கும் நிலை இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க பலம் இழந்து செயல்படுவாங்க. ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் தைரியமாகவும் துணிச்சலாகவும் செயல்படுவீங்க. அதனாலேயே நீங்கள் நினச்சதை சாதிக்கிறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் குருவின் பார்வை தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அளவுக்கு நிறைய செலவுகள் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. இந்த வருகின்ற செலவை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுக்கு டெய்லியுமே காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் செய்துக்கிட்டு வாங்க. அந்த சூரிய பகவானோட அருள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மையாக நடக்கும். நம்பிக்கையோடு வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிட்டு வாங்க. உங்களுக்காக நாங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிறோம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.